இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா காலையிலே கடலையெல்லாம் ஊற வச்சாச்சு ஒரு பதினோரு மணிக்கு மேலே. இது பார்த்திங்கன்னா அத்தை கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ தான் வெத்தலை அந்த பிளேட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க சாயந்தரத்துக்காக. அது பார்த்திங்கன்னா அரிசி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுருக்கேன். வாழைப்பழம், இது பார்த்திங்கன்னா வளையல். இனிமேல் நைட்டுக்காக ரெடி பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. மஞ்சளில் வந்து ஒரு இதில் கலக்கி வச்சுருக்கேன் கிண்ணத்தில். இது பார்த்திங்கன்னா பாக்கு, வெத்தலை, துண்ணூறு, குங்குமம், சந்தனம் எல்லாத்தையும் ஒரு இதில் கொட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் மேலே இப்போ எடுத்துகிட்டு போகணும். வாழைப்பழம், பூ எல்லாம். இது பார்த்திங்கன்னா தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன், வேக வைக்கலை. இது பார்த்திங்கன்னா சாயந்தரம் போட்டிருந்த கோலம் சாமிக்கு. இப்போ எல்லோரும் சாமி கும்பிட போகிறோம் மேலே. பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வளையல் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். நான், அத்தாச்சி, பல்லவின்னு ஒரு அக்கா, இவங்க நாங்கள் மூணு பேர் எடுத்து வச்சிட்ருந்தோம். பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வெத்தலை, பாக்கு, வளையல், ஒரு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு கொடுக்கணும். கொண்டக்கடலை இதெல்லாம் வச்சு ஒரு பிளேட்டில் அவங்களுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். பூ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்குமே தெரியும். இனிமேல் வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். காலைல மஞ்சள் வைக்கிறது நான் வந்து இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். அதே மாதிரி தான் அத்தாச்சி வர்றவங்களுக்கெல்லாம் வச்சாங்க. நான் சந்தன குங்குமம்லாம் வச்சேன். அத்தாச்சி எனக்கு வச்சாங்க, அப்புறம் அத்தாச்சிக்கு நான் வச்சேன். அதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு எல்லாரையும் உட்கார வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லோரும் அந்த எடுத்து வச்ச பழம், பூவு, கொண்டக்கடலை எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்குறோம். இப்படி முந்தானையில் முன்னாடி தான் வாங்குவாங்க இங்கே. பார்த்திங்கன்னா தெரியும். பார்த்திங்கன்னா அதெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா பிரசாதம் பார்த்திங்கன்னா அத்தாச்சி தான் அன்றைக்கி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக அரிசியெல்லாம் கொடுத்தாச்சு. கல்யாணத்துலலாம் எப்படி அச்சதை போடுவாங்க அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லார் கால்லையும் விழுந்து கும்பிடணும். இது எதுக்காக வைக்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்னா அவங்கவுங்க தாலிக்கானது. இது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில் இது வைக்கிறாங்க தெலுங்கானா சைடு.
பார்த்திங்கன்னா கால்லெல்லாம் விழுந்து கும்பிட்டாச்சு. வந்தவங்களுக்கு பிரசாதமும் கொடுத்தாச்சு. என்ன கொண்டு வந்திருந்தாங்கன்னா அத்தாச்சி லெமன் சாப்பாடும் தயிர் சாப்பாடும் தான் கொண்டு வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு. இது கேமரா எடுத்துகிட்டு இருக்கிற அண்ணனுக்கு கொடுத்தாச்சு. பூஜையுமே ரொம்ப நல்லாவே முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அத்தைக்கிட்டேயுமே ஆசீர்வாதம் வாங்கணும். அதனால் அத்தைக்கிட்டேயும் காலில் விழுந்து கும்பிட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியது இருக்குது, அதை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாருமே சொந்தக்கார தான், இங்கே பக்கத்தில் உள்ளவங்க. அவங்களுக்கெல்லாம் வச்சாச்சு. காலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இப்போ பழம் பூ எல்லாமே கொடுத்தாச்சு. இது வீட்டில் பண்ணுறது ஃபஸ்ட்டு டைமு. போன தடவை அத்தையெல்லாம் இங்கே ஊரில் இல்லை, அதனால் நாங்கள் எதுவும் பண்ணலை. இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் வீட்டில் நான் நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பண்ணுறோம். ரொம்ப சூப்பராகவே போச்சு டே. இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் இவங்க கால்லையுமே விழுந்து கும்பிடணும். யார் யார் வர்றாங்களோ அவங்க கால்லையுமே விழுந்து கும்பிடணும். பார்த்திங்கன்னா அத்தை பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க வந்து எந்திரிச்சோடனே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லார் கால்லையும் விழுந்து கும்பிட்டாச்சு. அதே தான் முன்னாடி எல்லோரும் என்ன பண்ணமோ அதே தான் இங்கேயும். இந்த வீடியோ அவ்வளோதான்.